காசி விஸ்வநாதர் கோயில் வரலாறு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
நீங்கள் கேட்டது இந்தியாவின் மிகவும் புனிதமான தலங்களில் ஒன்றான உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலின் வரலாறாகும். இந்த கோயிலுக்கு மிக நீண்ட மற்றும் பல நிகழ்வுகள் நிறைந்த வரலாறு உள்ளது. 1. தொன்மை மற்றும் புராண சிறப்பு. ஜோதிர்லிங்கம். காசி வாரணாசி தலம் சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
விஸ்வநாதர்: இங்குள்ள மூலவர் சிவபெருமான், விஸ்வநாதர், உலகத்திற்கே நாதர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனந்த பவனம்: காசி தலத்தை சைவர்கள் பூலோக கைலாசம் என்றும், ஆனந்த பவனம் மகிழ்ச்சி தரும் இடம் என்றும் போற்றுவர். முக்தி தலம்: இந்தியாவில் உள்ள 7 முக்தி தலங்களில் காசி மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. 2. கோயில் இடிப்பு மற்றும் மறு கட்டுமானம். அவுரங்கசீப்: முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் உத்தரவின் பேரில் காசி விஸ்வநாதர் கோயில் இடிக்கப்பட்டது.
ஓ சொப்பனமோ.
இடிக்கப்பட்ட இடத்தில் ஞானவாபி பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அகில்யாபாய் ஓல்கர்: அதன் பிறகு மராட்டிய பேரரசின் இந்தூர் ராணி அகில்யாபாய் ஓல்கர் என்பவர் 1780ஆம் ஆண்டில் பள்ளிவாசலின் மேற்கு சுவரை ஒட்டி புதிய காசி விஸ்வநாதர் கோயிலைக் கட்டி எழுப்பினார். தற்போது நாம் வழிபடுவது இந்த ஆலயமே. தங்க கோபுரம்: 1853ஆம் ஆண்டில் பஞ்சாபின் மகாராஜா ரஞ்சித் சிங் அவர்கள் கோயிலின் கோபுரங்களை அலங்கரிக்க சுமார் 880 கிலோ தங்கத்தை நன்கொடையாக வழங்கினார். 3. தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் உள்ள தொடர்பு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்: தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தினர் 1813ஆம் ஆண்டு முதல் இன்று வரை காசி விஸ்வநாதருக்கு நாள்தோறும் 3 வேளை பூசைகள் நடைபெற உதவி வருகின்றனர். தென்காசி: தெற்கே உள்ள சிவபக்தர்கள் காசிக்கு வர முடியாததால் தென்காசியை ஆண்ட பராக்கிரம பாண்டிய மன்னன் சிவபெருமானின் ஆணைப்படி தெற்கே காசிக்கு நிகராக ஒரு கோயிலை கட்டினார். அதுவே தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோயில் ஆகும். காசி விஸ்வநாதர் கோயில் பலமுறை இடிக்கப்பட்டும் மீண்டும் கட்டப்பட்டும் தனது ஆன்மீக முக்கியத்துவத்தை இழக்காமல் நிலைத்து நிற்கும் ஒரு பெரும் வரலாற்று சின்னமாகும்.